வணக்கம். இந்த காணொளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண MP மருத்துவர் அர்ஜுனா அவர்களுக்கு தன்னுடைய ஆசிகளை வழங்கியிருக்கிறார் நித்தியானந்தா சுவாமிஜி அவர்கள். அது என்னென்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நடக்கப் போகின்ற இந்த தேர்தலை முன்னிட்டு அர்ஜுனா அவருடைய கட்சி சார்பாக சுவாமி நித்தியானந்தா அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்பதை விட ஒரு விருப்பம், அவருடைய ஆசிகளை வந்து அருள்பாலிக்க வேண்டும் என்று கேட்கப்பட்டிருக்கிறது. அப்போ அதற்கு நித்தியானந்தா சுவாமி அவர்கள் அவருடைய அந்த யூடியூப் வலைத்தளத்தில் வந்து நேரடியாக தன்னுடைய அர்ஜுனா அவர்களுக்கு தன்னுடைய ஆசி எப்போதும் இருக்கும் என்றும், ஆனால் அந்த ஆசியை வந்து அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லி, அதை வந்து தப்பாக அதை வந்து பயன்படுத்தக்கூடாது என்றும், ஆனால் கட்டாயமாக தன்னுடைய ஆசி வந்து அர்ஜுனா அவர்களுக்கு இருக்கும் என்றும் அவர் கூறியிருப்பது ஒரு சமூக வலைத்தளங்களில் வந்து ஒரு பரபரப்பாகத்தான் இருக்கின்றது.
நான் முதல்லயே சொன்னேன், எந்த வேறு நாட்டு உள்நாட்டு விவகாரங்களிலும் தலையிடுவதில்லை, கமெண்ட் அடிப்பதில்லை அப்படிங்கிற பாலிசி ரொம்ப ரொம்ப நாளுக்கு முன்னாடியே எடுத்துட்டோம். அதனால ஸ்ரீலங்கா தமிழ் ஊசி கட்சி அவர்கள் ஒரு மெசேஜ் போட்டிருக்கீங்க. ஐயா நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆன்மீக ரீதியா உங்களுக்கு நிச்சயமா நான் ஆசீர்வாதம் பண்றேன். ஆனா என்னுடைய ஆசைகளை வந்து நான் அரசியல் ரீதியா தலையிட்டு ஏதோ ஒரு செய்தியை கன்வே பண்ண மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட வேண்டாங்கிறதுக்காக தான் நான் நேரடியாக உங்களுக்கெல்லாம் யாருக்கும் இன்டர்வியூ கொடுக்காம இருக்கேன். இப்போ வீரா ஸ்ரீலங்கா தமிழ் ஊசி கட்சி அர்ஜுனா வடமாகாண அவர் ஒரு செய்தி போட்டிருக்கீங்க. சுவாமிஜி அருள் பாலிக்க வேண்டும் குப்புசாமி தஞ்சாவூர்னு. ஐயா நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆன்மீக ரீதியா எல்லோருக்கும் அருளாசி வழங்குறேன், யார் வந்து கேட்டாலும். ஆனா இப்ப நான் உங்களுக்கு ஒரு அருளாசி வழங்கினேன்னா நீங்க உடனே அதை வந்து பொலிட்டிக்கலா நான் இன்டர்ஃபியர் ஆகி ஒரு மெசேஜ் கன்வே பண்ண மாதிரி ஆயிட வேண்டான்றதுக்காக தான் இன்டர்வியூஸ் கொடுக்காம இருக்கேன்.